பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம்மு. இது வந்து டிவிஷனில் இருக்குது. இப்போ டிவிஷனில் இருக்கிறத நம்ம இந்த விகிதமுறு கோவையை சுருக்கணும். சுருக்கி எவ்வளோக்கு சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு சுருக்கி ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இதுக்கு தீர்வு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இதுக்கான ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதலாம். இது எப்படி வரும்? விகிதமுறு கோவைனாவே P of x divide Q of x divide R of x divide S of x. இப்போது இந்த டிவைடில் இருக்கிறத நம்ம வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலான்னா மல்டிப்புளில் சேஞ்ச் பண்ணலாம். அதை மல்டிப்புளில் சேஞ்ச் பண்ணும்போது எப்படி அதை எழுதுறோன்னா, இதை வந்து ரூட் ஆஃப்னு எழுதுவோம், இல்லைன்னா டிவைடட் ஒன்னுன்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இதை எப்படி எழுதலாம்னா P of x divide Q of x by R of x divide S of x. இப்போ இது வந்து மல்டிப்புளில் போகும்போது எப்படி வரும்? கீழே இருக்கிறது மேலே போய்டும், மேலே இருக்கிறது கீழே வரும். இப்போ P of x divide Q of x into S of x divide R of x. இதுதான் டிவைடு இருக்கான ஃபார்முலா. இதுதான் இப்படி சேஞ்ச் பண்ணி இதை வந்து மல்டிப்புளில் வச்சு எழுதணும். ஏன்னா நம்ம இந்த பல்லுறுப்பு கோவையை டிவைடில் போட முடியாது. அதனால இதை மல்டிப்புளாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். இப்போ பி ஆஃப் எக்ஸ் என்னது value? P of x two a square plus five a plus three இதான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம காரணிப்படுத்தும் முறையில் சால்வ் பண்ணணும். ரெண்டால் பெருக்கணுன்னா மூணு மூ ரெண்டு ஆறு ப்ளஸ் ஆறு கூட்டுனாலும் ப்ளஸ் ஃபைவ்னு வரும். இப்போ மூ ரெண்டு ஆறுன்னு கூட்டுறோம். கூட்டினாலும் ப்ளஸ் வந்துடும், பெருக்கும் போதும் ப்ளஸ் ஆகிடும். இந்த டூ ஏ ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கிறோம். ஃபஸ்ட் டேர்மை ஃபைவ் ஏக்கு பதிலாக three a plus two a plus இந்த த்ரீ அப்படியே எழுதிக்கிறோம். இதிலேருந்து காமனாக நான் வெளியே எடுக்கலான்னா ஏவை வெளியே எடுக்கலாம். அப்போது டூ ஏ ப்ளஸ் த்ரீன்னு கிடைக்கும். இதிலேருந்து ஒன்னை மட்டும் வெளியே எடுக்கிறோம். ஏன்னா இந்த டேர்ம் வந்து இங்கே டேரெக்டாக அப்படியே இருக்குது. அதனால் டூ ஏ ப்ளஸ் த்ரீ அப்படியே வந்துடும். இப்போ இதிலேருந்து காமனாக two a plus three into a plus ஒன்னுன்னு கிடைக்கும். இதுதான் பி ஆஃப் எக்ஸு. அடுத்தது க்யூ ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னது? Q of x equal to two a square plus seven a plus six. இப்போ இதையும் அதே மாதிரி காரணிப்படுத்தணும். இதையும் இதையும் பெருக்கிக்கணும். இதை ரெண்டுத்தையும் பெருக்கணுன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு கூட்டுனா ப்ளஸ் ஏழுன்னு வரணும். அப்போது என்ன இதில் போடலாம்? ஓர் ஆறு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டுனா வராது. அப்போ வேறு எதுலனா நா நாலு மூணு பன்னெண்டு, நான்கு மூணு பன்னெண்டு போட்டோன்னா ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. அதனால் ப்ளஸ் சைன் தான். இந்த ஃபஸ்ட்டு டூ ஏ ஸ்கொயர் அப்படியே வரும். செவன் ஏக்கு பதிலாக four a plus three a plus இந்த சிக்ஸு.
இப்போ இதிலேருந்து காமனாக டூ ஏவை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே ஏ மட்டும் இருக்கும். இங்கே வந்து ரெண்டு ரெண்டு நாலு டூ வரும். இங்கே த்ரீயை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா ஏ ப்ளஸ் முய் ரெண்டு ஆறு நாலு ரெண்டு வரும். இப்போ இதிலேருந்து ஏ ப்ளஸ் டூ காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் வந்து டூ ஏ ப்ளஸ் த்ரீன்னு இருக்கும். இதுதான் க்யூ ஆஃப் எக்ஸோட வேல்யூ. அடுத்தது இது வந்து ஆர் ஆஃப் எக்ஸு, இது வந்து எஸ் ஆஃப் எக்ஸு, அப்படி தான் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம இதை சேஞ்ச் பண்ணி எழுதுவோம். இது வந்து ஆர் ஆஃப் எக்ஸே எழுதிக்கலாம். R of x equal to R of எக்ஸோட வேல்யூ என்னதுன்னா a square plus six a plus five. இப்போ இதிலிருந்து இதை காரணிப்படுத்துகிறோம். இங்கே ஒன்று இருக்குது, இதை பெருக்கணுன்னா ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஃபைவு கூட்டுனா ப்ளஸ் சிக்ஸ் வரும். அப்போது ஓரஞ்சு அஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். ஏ ஸ்கொயர் அப்படியே வரும், plus a plus five a plus இந்த ஃபைவ். இதிலேருந்து காமனாக ஏவை வெளியே எடுத்துட்டோன்னா இங்கே ஏ ப்ளஸ் ஒன்று மட்டும் கிடைக்கும். இங்கே ஃபைவை வெளியே எடுத்துட்டோன்னா ஏ ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். ஃபைவ் வெளியே வந்துடுச்சு. அதனால் இங்கே இப்போ காமனாக ஏ ப்ளஸ் ஒன்று ரெண்டு டேர்ம்லேயும் இருக்குது, வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் வந்து ஏ ப்ளஸ் ஃபைவ்னு இருக்கும். இதுதான் ஆர் ஆஃப் எக்ஸு. அடுத்து எஸ் ஆஃப் எக்ஸு கண்டுபிடிக்கிறோம். எஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். Minus five a square minus thirty five a minus fifty. இப்போ இது எல்லாமே ஃபைவ் டேபிளில் வருது. அதனால் இதில் ஃபைவை காமனாக மைனஸ் ஃபைவை காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போ இங்கே என்ன வரும்? ஏ ஸ்கொயரு, இங்கே வந்து மைனஸ் வெளியே எடுத்தால ப்ளஸ் ஆகிடும். எத்தனை அஞ்சு முப்பத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ ஏழு வரும். இங்கே மைனஸ் வெளியே எடுத்ததால் ப்ளஸ் ஆகிடும். பைத்தஞ்சு ஐம்பது. இப்போது இதிலேருந்து காரணிப்படுத்தணும். பெருக்குனா வந்து ப்ளஸ் பத்து, கூட்டுனா வந்து ஏழு வரும். இங்கே ஐ ரெண்டு பத்துன்னு போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் ப்ளஸ்ஸு தான். ஏ ஸ்கொயரு, ஏன்னா இதெல்லாம் ப்ளஸில் இருக்கிறதால plus five a plus two a plus இந்த டென்னு ஈக்குவல் டு மைனஸ் ஃபைவு. இதுலேருந்து காமனாக ஏவை வெளியே எடுத்துட்டோன்னா ஏ ப்ளஸ் ஃபைவ்னு கிடைக்கும். இந்த ரெண்டு டேர்ம்லேயும் இதிலேருந்து வெளியே எடுத்தோன்னா டூவை வெளியே எடுத்தோன்னா இந்த டேர்ம் வரத்துக்காக இதை எடுக்கிறோம். இப்போ ஏ ப்ளஸ் ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ இதில் எது காமனாக இருக்குன்னா minus five into a plus five, remaining வந்து ஏ ப்ளஸ் டூ. இதுதான் எஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ. இப்போ இதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா டிவைடுக்கான formula f of x divide q of x into S of x divide R of x. இப்போ பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது ஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். P of x two a plus three into a plus one.
Two a plus three into a plus ஒன்று இன்ட்டு எஸ் ஆஃப் எக்ஸோட value minus five into a plus five into a plus two divide q of எக்ஸோட வேல்யூ என்னது? A plus two into two a plus three, a plus two into two a plus three into r of எக்ஸோட வேல்யூ என்னது? A plus one into a plus five, a plus one into a plus five. இப்போ எது எதெல்லாம் காமனாக இருக்கோ, ஒரே வேல்யூ இருக்கோ, அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். டிவைடில் இருக்கிறதால கேன்சல் பண்ணுறோம். Two a plus three, two a plus த்ரீயும் ஏ ப்ளஸ் டூவும் ஏ ப்ளஸ் டூவும் கேன்சல் ஆகிடும். இங்கே ஏ ப்ளஸ் ஃபைவ், இங்கே ஏ ப்ளஸ் ஃபைவ் இருக்குது, அது இதுவும் கேன்சல் ஆகிடும். இங்கே ஏ ப்ளஸ் ஒன் இருக்குது, இங்கே ஏ ப்ளஸ் ஒன் இருக்குது, அதுவும் கேன்சல் ஆகிடும். இப்போ ஆன்சர் வந்து மைனஸ் ஃபைவ் தான். இப்போ இதுதான் இந்த சம்முக்கான எளிய சுருக்குனது. வெறும் மைனஸ் ஃபைவ் மட்டும் தான் கிடச்சிருக்கு. அவ்வளோதான்.